இழுக்க வேண்டும் என்பதற்காகவே அதை கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது இந்த சென்ற ஆண்டு அடித்து விட்டு சென்று விட்டார்கள். எனவே இங்கே Islam மதத்தினுடைய இந்த கள்ளக்குறிச்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஐயா முஸ்லிம் மார்க்கத்தை ஒரு இனிய மார்க்கமாக இந்த நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அவர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் என்னுடைய வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், ஏழையும் சரி பணக்காரனும் சரி யார் வேண்டுமானாலும் அந்த வழியிலே இசை வாசித்து செல்ல ஒரு அனுமதியை பெற்று தந்தால் என்ன, மனிதர்களாக பார்த்து வைத்துக் கொள்வதுதான் எல்லா சட்ட திட்டங்களும். ஈரோட்டு கண்ணாடியை போட்டு பார்க்கின்ற பொழுது அதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது மக்களுக்கு மக்கள் வித்தியாசப்படுகின்ற அளவிலே, ஒருவரை ஒருவர் பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிலே, ஒருவர் ஒருவரை வெட்டுக் கொள்ளுகின்ற வகையிலே, மற்றவர்களெல்லாம் ஏதோ அவர்கள் முடியாதவர்கள் என்ற மாதிரியும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருப்பதை விடுத்து இங்கே இருக்கின்ற மத தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எல்லோரும் வாசித்துக் கொண்டு அந்த வழியை செல்ல ஒரு அனுமதியை இவர்களாக வழங்க வேண்டும். உங்களிடத்தே இருக்கின்ற மூட நம்பிக்கைகளை ஒன்று ஒழிய வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் என்னுடைய வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி அந்த ஏதோ ஒரு பஞ்சாயத்து வைப்பீர்களே, அதில் தீர்மானம் செய்து அறிவித்து விட வேண்டும். எல்லோரும் இசை வாய்த்து செல்லலாம் என்று ஒரு அறிவிப்பை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா அவர்கள் ஒரு அழகான ஒரு வேண்டுகோளை தான் வச்சிருக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா விவரமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய வேண்டுகோள் தான். என்ன வேண்டுகோள்னா, இப்ப பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல பக்கத்துல வந்து பல சமய வழிபாடுகள் வந்து மேலதாளங்களோட அவங்க வந்து ஊர்வலமா வர்றாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்துல அதை எதுக்கு தடுக்கணும், அதுல எதுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. இதுல ரெண்டு மூணு விஷயத்தை நீங்க பார்க்கணும். இந்துக்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, ஐயா மாதிரி மத நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு 95% மக்கள் வந்து நமக்குள்ள பிரச்சனை வேணாம், நமக்குள்ள வெட்டிட்டு சாகக்கூடாது, அவன் நம்மளை வெட்ட நம்ம அவனை வெட்டுவோம், இது தேவையில்லை அப்படிங்கிற சமூக நல்லிணக்கத்தை தான் எல்லாரும் விரும்புறோம். எல்லா மதத்துல உள்ளவர்களுமே அவங்க கொள்கை கோட்பாடை நம்ம பேச வரல, எல்லா மதத்துல உள்ளவங்களுமே ஒரு ஊர்ல சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா எல்லாருக்கும் நல்லதுன்னு ஆசைப்படுறாங்க. அதுல எந்த ரெண்டு கருத்தும் இல்லை. ஆனால் எல்லா தரப்புலையும் ஒரு 5% சைத்தான் இருக்கிறான். அவன் முஸ்லீம்லையும் இருக்கிறான், திராவிட கழகமா இருந்தாலும் இருப்பான், இந்துவிலையும் இருப்பான், கிறிஸ்துவிலையும் இருப்பான், எதுலையும் இருப்பான். 100% எல்லாரும் கரெக்ட்லாம் சொல்ல முடியாது. சமூக விரோதி எல்லாத்துலயும் எல்லா போர்வையும் போத்திக்கிட்டு இருப்பான். உண்மையில அவன் முஸ்லீம்னு சொல்ல இயலாதவன அந்தந்த போர்வையை போர்த்தி கொண்ட சமூக விரோதி இருப்பான். இதை நீங்க கவனத்துல வைத்துக் கொண்டு இப்ப வருதுன்னு வைங்க, ஒரு இந்து ஊர்வலம் சகோதரர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
மக்கள் நல்ல மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க, முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை நல்ல மக்கள் தான் எல்லாரும் இருக்கிறாங்க. இங்க உள்ள அந்த 5% அங்க உள்ள ஒரு 5% ஒரு சின்ன ஒரு சில்மிசம் பண்ணா போதும். என்ன பண்ணனே, இங்க இருந்து ஒரு செருப்பத்துக்கு அங்க அடிச்சிட வேண்டியதான். எங்க ஊர்வலத்துல யாரு எல்லாரும் செய்ய மாட்டான், ஒரு செய்தான். இப்ப என்ன ஏற்படும் தெரியுமா? டோட்டல் சமுதாயத்தின் மீது ஊர்வலத்தில் வந்தவர்களுடைய தாக்குதல் வரும். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் அந்த சமுதாயம் இருக்காது. அல்லது இங்க இருந்து அங்க ஒரு செருப்பு விட்டுருவான், இல்லாட்டி இங்க உள்ள ஒரு சைத்தான் வர்ற, இங்க இருக்கிற சைத்தான் அதுல ஒண்ணு விட்டுறலாம். அங்க இருந்து வர்ற சைத்தான் என்ன செய்வான்? எல்லா மக்களும் சும்மா பக்தியா தான் வருவாங்க. ரெண்டு சைத்தான் ஒரு செருப்பை பள்ளிவாசல் விடுவான். இவன் பள்ளியில செருப்பு விட்டான் விடாத விட்டி ஹா இவன் எடுப்பான். இதுல வந்து என்ன நம்ம கவனிக்கணும்னு கேட்டா, டோட்டலாக இந்த மனிதர்கள் சகிப்புத்தன்மை மிக்கவர்களாக மாறணும். நம்ம நாட்டுல, மேலை நாட்டில் இது கிடையாது. ஒவ்வொருத்தரும் மத வழிபாடுகளை இயக்கங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிற நாடு இது. மத வழிபாடு அவங்களா நடத்தலை. இப்ப மத வழிபாட இயக்கங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல சில பிரச்சனைகள் வருது. ஒரு காலத்துல சுயமா மத வழிபாடுகள் நடக்கும், அப்ப எல்லாம் எந்த பிரச்சனையும் நாட்டுல இல்ல. இவன் முஸ்லீமுக்கு அவனுக்கு ஒரு இயக்கம், இவனுக்கு அவனுக்கு ஒரு இயக்கம், அவனுக்கு இவனுக்கு ஒரு இயக்கம் இயக்கங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது சில நேரங்கள்ல அரசியல் நடவடிக்கையினால கூட இது மாதிரியான தகராறுகள் வந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கூட்டம் ஒரு பக்கத்தில் நடந்துகிட்டு கருணாநிதி பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் ஜெயலலிதா வந்து இன்னொரு பக்கம் வர்றாங்க. ரோடு எல்லாத்துக்கும் சொந்தம் தான், விடுவாங்களா? ரோடு எல்லாத்துக்கும் சொந்தம்டாலும் அம்மா அங்க அந்த கூட்டம் நடக்கு நீங்க போகாதேம்பாங்க. எல்லாரும் நாட்டுல சொந்தம், எல்லாரும் குடிமக்கள், இல்லம்மா இந்த நேரத்துல போகாதீங்க, அவங்க கூட்டம் நடத்துறாங்க, நான் போவேன், நீங்க போயிருவீங்கம்மா. உங்கள இருந்து ஒருத்தங்க கல்ல விடுவான், இல்ல அங்க இருந்து ஒருத்தன் கல்ல விடுவான், கடைசியில் நாங்க சாகணும்னு போலீஸ்காரங்க சொல்றாங்களா இல்லையா? இதுல யார் உரிமையும் பறிக்கப்பட்டுச்சு நினைக்க கூடாது. இது அறிவிப்பு நடவடிக்கை. சமூகங்களுக்கு மத்தியில் இயற்கையாக நல்லிணக்கம் ஏற்பட்டு விட்ட காலத்தில் நீங்க சொல்ற நடக்கலாம். இப்போதைக்கு வந்து கோயில் ஒரு டென்ஷனான ஒரு கோயில் இருக்குது, அந்த பக்கம் முஸ்லீம்கள் மீளாத ஊர்வலம் வரக்கூடாதுன்னு கேட்டாங்கன்னா போகக்கூடாது. முஸ்லீம்கள் தவிர்க்கணையே. எப்ப வரக்கூடாது என்று ஒரு கோரிக்கை வந்துருச்சோ அங்க என்னமோ ஒரு 2-3 கரப்ட் இருக்குன்னு அர்த்தம். நீங்க மீறிக்கிட்டு போனீங்கன்னா அங்க செருப்பு வந்து விழுவும், செருப்போட போவாது. தென் மாவட்டத்தில் பார்த்ததை இங்கேயும் பார்க்க வேண்டி வரும். தென் மாவட்டம் பத்தி எரிஞ்சு பாருங்க, அதை சந்திக்க வேண்டி வரும். இதெல்லாம் வந்து நீங்க அறிவுபூர்வமா கோரிக்கை நல்லது, அதனுடைய விளைவுகளை நம்ம யோசிக்கணும். எப்பவுமே நம்ம அண்ணன் தம்பியா இருக்கணும். ஏன்பா அந்த வேற தெருவுல போனா செல்லாதா? ஒருத்தர் வந்து டென்ஷனா இருக்கிறீங்க, எப்ப எதிர்ப்பு என்று வந்து விட்டதோ உள்ளுக்குள்ள என்னமோ இருக்குன்னு அதுல அர்த்தம்ங்க. இன்னும் இதய ரீதியா இணையலன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அந்த நிலைமை மாறுறதுக்கு முன்னாடி இதை செஞ்சீங்கன்னா ஊர்வலம் போயிரும். போகும்போது சென்னையில பார்த்தாங்க, ஒரு வருஷம் திருவல்லிக்கேணிக்கு பக்கத்துல அந்த மசூதி பக்கம் விட்டாங்க ஊர்வலத்தை, விநாயகர் ஊர்வலத்தை. இவன் வேணாங்க வேணுங்க, கடைசியில 92ல நினை 93ல அந்த ஊர்வலம் நடக்குது. ஊர்வலம் நடந்தா ஒரு செருப்பு வந்து பள்ளியில விழுவுது. ஊர்வலத்துல போறவன் தான் விட்டான்னு நான் சொல்லல, கலவரம் நடந்தா லாபம் நினைக்கிறவன் இருக்கிறான்ல, இந்த மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாம அந்த மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாம ரெண்டு பேரும் மோதிக்கிட்டா லாபம்னு ஒருத்தருக்கு தான் செய்வான். அவன் யோசிப்பு எவன் செஞ்சான்னு தெரியல, ஒரு செருப்பு தான் பள்ளியில விழுந்துச்சு. கேட்கணுமா அப்புறமேலு? இவன் இறங்க அவன் இறங்க, அருவாளை தூக்க கத்திய தூக்க, துப்பாக்கி சொல்ல 2 பேரு, அடிதடில 8 பேரு. எங்க ஒரு இதுக்கு 10 பேரை பலி கொடுக்கிற ஒரு விளைவு ஏற்பட்ட பிறகு இது மாதிரியான ஒரு காரியத்தை ஏன் செய்யணும்? நாங்க 89 89ல வருஷத்தை நான் மறந்துட்டேன், 1989ல. அப்ப 89ல இது நடந்ததுக்கு பார்த்த பிறகு போலீசார் இப்ப அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அது நீ நல்லவனா இருக்கலாம்ப்பா, அந்த ஜமாத்துல உள்ள ஆளு நல்லவனா இருக்கலாம், ஆனா அங்க ரெண்டு இங்க ரெண்டு இருக்குது, அதை ஏன் வச்சுக்க, ரெண்டு பேரும் போய் பத்தி விடுறதுக்கு ஒரு சின்ன இது போதும். நம்ம நாடு பக்குவப்படலை இன்னும், நம்ம நாடு இன்னும் வந்து சகிப்புத்தன்மைக்கு வரல எல்லா தரப்புலையும். அப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டி சாய்க்கிற மாதிரி இருக்கிறான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெறி பிடிச்சி அலைகிறான், ஒருத்தனுக்கு எதிரான பிரச்சாரத்தை இன்னொருத்தன் மேடை போட்டு பேசுறான், சினிமாக்கள் எடுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இது மாதிரி எல்லாம் போக வேணாங்கிற முடிவுக்கு தான் எல்லாரும் வரணும். எப்ப இது வரும்? வரலாம். இந்து மக்கள் எல்லாம் கூடி நீங்க எங்க கோயில் பக்கம் வாங்கன்னு கூப்பிடுவாங்களே, அப்ப நீங்க போ. முஸ்லீம்கள் எல்லாம் கூடி நீங்க பள்ளியாச பக்கம் வாங்க, அப்ப உள்ள கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? கூப்பிட்டான்னு சொன்னா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். நியாய உணர்வு உள்ள மக்கள் வந்து இது உரிமை பிரச்சனையா பார்க்க கூடாது, விளைவை யோசிக்கணும். என்ன நடக்கும்? ஒரு சின்ன தீப்பொறி போதும். நம்ம என்னத்தை விரும்புறோம்? நல்லிணக்கத்தை விரும்புறோம். எல்லா மக்களும் அப்படி இல்லை, அறிவுரை சொல்லுவோம். அந்த மாதிரி கூட்டம் போட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அறிவுரை சொல்லுவோம். ரெண்டு மத மக்கள் அறிவுரை கேட்கட்டும், ஐயா சொன்ன மாதிரி சுமூகமான நிலை, அண்ணன் தம்பி வாங்க மாமா மச்சான்னு கூப்பிடுகிட்டேன். அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்த பிறகு ஏன் பாய் நீங்க வாங்க பாய், நீங்க வாங்க ஐயா, அப்படி வரட்டும். அது வரைக்கும் நீங்க விட்டீங்கன்னு சொன்னா ஏதோ கௌரவம் பார்த்ததா இருக்கலாமே தவிர நடந்துருச்சுன்னு வைங்க. இப்ப வாச்சு நடத்தலைங்கிற முடிஞ்சு போச்சு. ஊர்வலம் நடந்து ஒரு செருப்போ கல்ல அங்கிட்ட அங்கிட்ட உளுந்து அருவாளை எடுத்து வெட்டி 10 தலை போனுச்சுன்னா 100 வருஷம் ஆகும் இணைகிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த இணைப்பை கொண்டு வர்றதுக்கு வந்து இப்ப வாச்சு அந்த அந்த ஒரு நாளோட டென்ஷன் முடிஞ்சு போயிருது. அடுத்த நாள் மாமா மச்சான் ஆகிக்கிறோம். நடந்து போச்சுன்னு வைங்க 50 வருஷம் ஆகும். அது கவனத்துல வச்சுதான் இதை வந்து தவிர்க்கணும். வேணாம், நம்ம நாடு ஒண்ணு பக்குவப்படலை. எந்த மதத்தினுடைய வழிபாட்டு தளத்திலையும் அப்செக்ஷன் இருந்தால் இன்னொரு மதத்துக்காரங்க போகாதீங்க. தீக்க அப்செக்ஷன் பண்ணா இந்து முன்னணி போகக்கூடாது. இந்து முன்னணி அப்செக்ஷன் பண்ற இடத்துல தீக்கா போக வேணாம். ஏன் போறீங்கிற? எதுக்கு வெட்டிக்கிட்டு சாவணும்? நம்ம கொள்கையை பேசுவோம், மேடையா இல்ல, அந்த ஒரு இடம் தான் இருக்கா, ஒரு தெரு தான் இருக்கா, வேற வழியே இல்லையா? அப்படி நம்ம சிந்திச்சு பார்க்கணுங்க. அதான் நம்ம ஐயா சொன்னதுக்கு நல்ல கருத்து. நாடு அப்படி இல்லை, பக்குவம் அடையல, அதுதான் நம்ம சொல்ல முடியும்.